என்ன போட்டோ எடுக்கிறாரு?
வீடியோ இப்போ
அடி ஐம்பது ரூபாம்மா, மூணு படி வாங்கி நூறுரூவாய்க்கு தரேன்.
இந்த மீன் இந்த கருவாடு பேர் என்னண்ணா?
இது பேர் சென்னாங்குனி.
சென்னா சென்னாங்குழி.
சென்னாங்குனி
எவ்வளோ படி ஆகுது?
ஐம்பது ரூபா.
படி ஐம்பதுங்களா?
மூணு படி நூறுரூவாய்க்கு தருவேன்.
மூணு படி நூறுரூபா.
மூணு படி நூறுரூபாங்களா?
பிள்ளைங்க கொத்து
போன பாட்டு
நான் அந்த கருவாடு பேர் என்னண்ணா?
பால் சுறா, நெய் மீன் கால் கிலோ நூற்றம்பது ரூபா.
வால் சுறா எவ்வளோ? அது பக்கத்தில் இருக்கிறது நெய் மீன்.
நெய் மீன் இது வந்து நெ கிளி கொடுவா.
அது பக்கத்தில் கிளி கொடுவாவா?
திருக்க
அது திருக்கைங்களா? அது எவ்வளோ ஆகுதுண்ணா கிலோ?
திருக்க கிலோ ஐநூறுரூவா.
இந்த நெத்திலி மீனுண்ணா?
கிலோ நானூறுரூவா எல்லாமே.
நெத்திலி எல்லாமே நானூறா?
வாழை கொஞ்சம் சுத்தமாக இருக்கும்.
இது இது என்ன கருவாடுண்ணா?
வஞ்சர ரோடு, கொடுவா ரோடு.
இது வஞ்சரங்களா?
ஏன் வஞ்சரத்தை வச்சு விற்காம வச்சிருக்கீங்க?
இது வஞ்சரங்களா?
ஆ, வஞ்சரம்.
வஞ்ச எவ்வளோண்ணா கிலோ வஞ்சரம்?
இது வஞ்சரமே வஞ்சரம்லாம் எட்நூறுரூவா போடுவோம் கிலோ.
கிலோ எட்நூறுரூபா. அந்த அந்த கருவாடுண்ணா
இது அறநூறுவா போடுவோம் கொடுவா.
கொடுவாங்களா?
சூப்பராக இருக்கும் கொடுவா.
ஆ, கொடுவா. இது கிலோ அறநூறுபா.
கிலோ அறநூறு.
இது எல்லாமே குழம்பு, அந்த குழம்பு கருவாடுங்களா? இது என்ன இந்த கருவாடு பேர் என்னண்ணா?
அது நாங்கள் ஓட்டாம்பரம்னு சொல்லுவோம்.
ஓட்டாம்பறைங்களா? இது மொத்தமே குழம்புக்கு தானாங்களா?
அது ஐலா. எல்லாமே குழம்பு தான். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழுமே.
குழம்பு. உங்கள் பேர் என்னண்ணா?
பம்புலி முடுக்கா கருவாடு.
உங்கள் பேர் என்ன?
அப்பாவும் அப்பாவும்
அப்பா. எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கிறீங்க?
நான் பிறந்ததுலேருந்தே இந்த தொழில் தான் நமக்கு.
பரம் பரம்பரை பரம்பரை இதே தொழில் தான்.
கொரோனாவுக்கு பிறகு தான் இங்கே கடை வச்சுருக்கோம்.
அப்படியா?
லைட் சால்ட் ஜாஸ்தி உப்பு இருந்தாதான் கருவாடு ரொம்ப நாள் நீடிக்கும், சுத்தமாகவும் இருக்கும்.
அக்கா, இது என்ன கருவாடுக்கா?
பம்புலி பாம்பே டக்.
ஆ, பாம் மீட்டர் பம்பளி மா மீட்டர்.
பாம்பே டக். ஆ பம்புலி
எவ்வளோ ஆகுது கிலோ இருக்கா?
கிலோ தான் கட்டு நூறுரூவா.
ஒரு கட்டு நூறுரூபா. இது என்ன கருவாடுக்கா புதுசாக இருக்குது?
மாசி tuna fish.
Kashi tuna fish.
Tuna fish tuna fish
அது எவ்வளோ கிலோ ஆகுதுண்ணா?
கிலோ எட்நூறுவா. இது அந்த முதகண்ட கொடுங்க.
அதுக்கு எட்நூறு.
எவ்வளோ? அரை கிலோ அரை கிலோ நூற்றி ஐம்பது. இது ரொம்ப விலை சொல்றீங்களே இது.
மதகண்டை அரை கிலோ நூற்றி ஐம்பது.
நம்மளுக்கு சீசன் இப்போதைக்கு வாழை இல்லை. போன வருஷம் கூட நாங்கள் நம்மளுக்கு வாழை வந்து ஜாஸ்தி வர வாழையிலே வந்து விலை கம்மியாக அந்த ரேட்டுக்கு அதுதான்.
நான் அந்த நெத்திலி கருவாடு எவ்வளோ ஆகுதுண்ணா கிலோ?
இதெல்லாம் கால் கிலோ நூறுரூவா.
காலி இது கால் கிலோ நூறுரூபாங்களா?
இதெல்லாம் இதுவும் கால் கிலோ நூறுரூவா, இதுவும் கால் கிலோ நூறுரூவா, எல்லாமே கால் கிலோ நூறுரூவா.
அது எல்லாமே இது என்ன இதில் எப்படி பிரிக்கிற? அது என்ன ரகம்?
இது கால் கிலோ நூற்றி ஐம்பது. ஆஞ்சி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம், அதனால்
இது ஆஞ்சி சுத்தம் பண்ணதுனால நூற்றி ஐம்பது.
அதனால் நூற்றி ஐம்பது.
இது அப்படியே பண்ணுறதுனால
அப்படியே பண்ணால் தலையோட இருந்தால் நூறுரூவா,
ஓஹோ, ஆஞ்சி ப சுத்தம் பண்ணி வச்சதுனால நூற்றி ஐம்பது. இது அப்படியே பண்ணதுனால நூறுரூபா ஆகுது.
நூறுரூவா.
அண்ணா, இது என்ன கருவாடுண்ணா?
இது பாறை.
பாறைங்களா?
ஆ, பாறை. இது மொதக்கண்டை.
மதகண்டை எவ்வளோ? மதகண்டை எவ்வளோ ஆகுது?
மொதக்கண்டை கால் கிலோ, அரை கிலோ நூற்றி ஐம்பது, கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறுரூபா.
இது பனித்துளி.
கருவேண்ணா? ஆ, பனித்துளி.
பனித்துளி பனித்துளி வாங்கணும். ஆ, பனித்துளி.
இது என்ன கருவேண்ணா?
அது இறாலு.
ராகு. இதெல்லாம் என்ன?
அது சென்னாங்குனி.
சின்னாக்குழி. இதெல்லாம் எவ்வளோ ஆகுதுண்ணா படி?
அதான் படி ஐம்பது, சின்ன படி ஐம்பது ரூபா, பெரிய படி நூறுரூவா.
சின்ன படியில் ஐம்பது ரூபா, பெரிய படியில் நூறுரூபா. உங்கள் பேர் என்னண்ணா?
எங்கள் பேர் ராஜா.
ராஜா. ஓகேண்ணா.